இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய கிருபை நிறைந்த வார்த்தைகளை நாம் கேட்கும்படியாய் அவர் நமக்கு பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆதியாகமம் 22:14. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. Genesis chapter 22 verse 14. And Abraham called the name of the place, the Lord will provide, as it is said to this day, in the mount of the Lord it shall be provided. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் இந்நாள் வரைக்கும் நம்முடைய தேவைகளை அவர் அற்புதமாய் சந்தித்து வருகிறார். இந்த 4 மாதங்கள் அற்புதமாய் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்த தேவன் இந்த 5வது மாதத்திலே கூட நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் செய்வார். காரணம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கின்றார். ஆபிரகாம் கர்த்தர் தனக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையின் பிரகாரமாய் பெற்றெடுத்த ஒரே ஒரு மகனை தேவன் கேட்டதன்படி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மகனை பலி செலுத்தும்படியாய் செல்கின்ற போது மகன் தகப்பனை நோக்கி கேட்ட கேள்வி, தகப்பனே, இங்கே விறகு இருக்கிறது, ஆனால் பலி செலுத்த ஆடு எங்கே என்று தகப்பனை பார்த்து கேட்டார். அப்பொழுது ஆபிரகாம் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், மகனே, தேவன் நமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அல்லேலூயா. ஆம், தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை அவர் பார்த்து கொள்வார் என்றான். ஆங்கிலத்தில், my son, God will provide for himself the lamb for a burnt offering. Hallelujah. கர்த்தர் ஆபிரகாமுக்கு பாராட்டின இந்த விசுவாசம் நம்பிக்கையை அவர் கனப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையில கூட இல்லாதவைகளை இருப்பதை போல அழைக்கிற தேவன் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் சந்திப்பார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வனாந்திரத்தில் அவர்களுக்கு தூதர்களின் உணவினாலே அவர்களை போஷித்தார். அவர்களுக்கு மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார், காடைகளை கொடுத்தார்.
ஆமேன். எதிர்பாராத விதத்துல, எதிர்பாராத இடத்துல அற்புதமாய் அவர்களுக்கு போஷித்தார். அந்த தேவன் இன்னும் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். அவர் உங்களுக்கும் எனக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாய் போஷிப்பார். எலியாவுக்கு கர்த்தர் கேரீத் ஆற்றங்கரையிலே அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தது மாத்திரமல்ல, அங்கே அவரை போஷிக்கும்படியாய் காகத்திற்கு அவர் கட்டளையிட்டார். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். அவர் மேல் விசுவாசமாய் இருங்கள். அவர் நிச்சயமாய் காரியங்களை செய்வார். வேதத்துல காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்துல அப்பமும் இறைச்சியும், சாயங்காலத்துல அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்ததாம். நம் தேவன் அற்புதத்தின் தேவன். நமக்கு அவர் இதைவிட மேலான விதத்தில் நம்மை அவர் நிச்சயமாய் வழி நடத்துவார், போஷிப்பார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாம் நம்புவோம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு அற்புதத்தை செய்வார். தம்முடைய சொந்த குமாரனும் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்த இந்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்கிறது. நம்புவோம், விசுவாசிப்போம். யெகோவா ஈரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். Amen. God bless you. Jesus loves you.